அருணகிரிநாதரும் அருட்ஜோதி வள்ளலும் அருணகிரிநாதரும் அருட்ஜோதி வள்ளலும் கருணை கடல் பெருகி காதலினால் உருகி கனித்தமிழ் சொல்லினார் இனிதுணை அனுதினம் எப்படி பாடினரோ.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எப்படி பாடினாரோ தேன்மதுரத் தமிழில் அற்புதமான சந்தங்களில் நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தனக்கு குருவாய் வந்தருளிய குமரனுக்கு திருப்புகழ் எனும் பக்தி மாலையை எப்படி அருணகிரிநாதர் பாடினாரோ. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இன்று குருவே சரணம் பதிவில் நாம் காண இருப்பது அருணகிரிநாதர் அவர்களின் சரித்திரம். தமிழ்நாட்டில் கிபி 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து முருகக் கடவுள் மீது பாடல்கள் எழுதி புகழ்பெற்ற அருளாளர் அருணகிரிநாதர். இவர் பிறந்த ஊர் திருவண்ணாமலை என்று சிலரும் காவிரி பூம்பட்டினம் என்று சிலரும் சொல்கின்றனர். தந்தையார் பெயர் திருவெங்கட்டார், தாயார் பெயர் முத்தம்மை. திருவண்ணாமலைக்கு எப்போது வந்தார் என்பது சரிவர தெரியவில்லை. அருணகிரி இளமையிலேயே நல்ல கல்வி கற்று தமிழில் உள்ள இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்திருந்தார். உரிய வயதில் திருமணமும் ஆகியது. அருணகிரிநாதரின் சகோதரி அவரை சிறு வயதிலிருந்து மிகவும் செல்லம் கொடுத்து வளர்த்து வந்தார். முற்பிறவியின் பயனாலோ என்னவோ அருணகிரிநாதருக்கு பெண்களின் தொடர்பு அதிகமாயிருந்தது. சிறுவயதிலிருந்தே தீய நட்புகளும் ஒழுக்க குறைபாடுகளும் கொண்டிருந்தார். அவர் தீய செயல்களை செய்கின்றார் என்பது தெரிந்தும் அவரது சகோதரியாலோ மனைவியாலோ அவரை திருத்த முடியவில்லை. அவர்கள் இவர் நாளாவட்டத்தில் திருந்துவார் என எதிர்பார்த்து இருந்தனர். ஆனால் அவரது நடவடிக்கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாய் சொத்தையும் இழந்து நோய்க்கும் ஆளானார். தமக்கையின் கடுமையான அறிவுரையும் வருத்தமும் தன் தீய செயல்களால் ஏற்பட்ட விளைவு குடும்பத்தையே உருக்குலைத்ததை எண்ணி பார்த்து தன் தவறை உணரத் தொடங்கினார். ஆனால் காலம் கடந்த தெளிவினால் பயனெதுவும் இல்லை என எண்ணி ஒரு நாள் இவர் வீட்டை விட்டே வெளியேறி கால் போன போக்கில் சென்றார். அப்போது ஒரு பெரியவர் இவரை பார்த்தார். அந்த பெரியவர் இவருக்கு குமரக்கடவுளை பற்றி சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரமான சரவணபவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் அதன் உட்பொருளையும் விளக்கி முருகனை தியானித்து வாழும்படி அறிவுறுத்தினார். என்றாலும் ஒரு சமயம் மனம் தெளிவடைந்தது. ஆனால் மீண்டும் மீண்டும் குழப்பம். முருகனை நினைத்து தியானத்தில் அமர்ந்தால் மனம் ஈடுபட மறுக்கிறது. அமைதி வரவில்லை. என்ன செய்யலாம்? குழப்பத்திலும் கவலையிலும் செய்வதறியாது தவித்த அருணகிரி கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். திருவண்ணாமலை கோபுர வாயிலில் இருந்த அருணகிரியார் அந்த கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதித்து தம் உயிரை விட முற்பட்டார்.
அவர் கீழே குதித்த போது இரு கரங்கள் அவரை தாங்கின. அவர் பூமிக்கு அருகில் வரும்போது அவர் வணங்கும் முருகன் தனது அபார கருணையினால் அவரை தனது திருக்கரங்களில் தாங்கி பிடித்து காப்பாற்றினார். தனது வேல் கொண்டு அருணகிரியின் நாவில் ஓம் எனும் புனிதமான பிரணவ மந்திரத்தை எழுதினார். அவருக்கு ஒரு ஜபமாலையை தந்தார். பிரணவ மந்திர உபதேசத்தை நேரடியாக முருகனிடமிருந்தே பெற்ற அருணகிரி வள்ளி மணாளனை இருக்கரம் கூப்பி தொழுதார். அருணகிரி, இந்த பிறவியில் நீ செய்ய வேண்டியவை நிறைய உள்ளன. ஆகையால் இம்மையில் எம்மை பாடுவாயாக. பாடி பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேருவாய் என்று கந்தன் சொல்ல, கந்தனின் கட்டளையால் மனம் மகிழ்ந்தாலும் பாடல் புனையும் வழியே அறியாத தாம் எவ்விதம் கந்தனை பாடுவது என அருணகிரிநாதர் கலங்கினார். கந்தவேலோ, யாமிருக்க பயமேன், அஞ்சேல் என்று சொல்லிவிட்டு முத்தைத்தரு பத்தி திருநகை என அவர் பாட முதல் வரியை எடுத்து கொடுத்துவிட்டு மறைந்தார். அருணகிரியார் நொடிப்பொழுதில் இறைஞானம் பெற்ற பரமஞானியாக மாற்றம் பெற்றார். தீராத நோய் தீர்ந்து முழுமையான ஆரோக்கியமான உடல் நலம் பெற்றார். பல்வேறு தெய்வீக அனுபவங்களை பெற்றார். அவர் முகம் அருட்பொலிவுடன் பிரகாசித்தது. கோவில் கோபுரத்தின் அடிவாரத்தில் அருணகிரியை முருகன் காப்பாற்றிய இடத்தில் முருகனுக்கு ஒரு கோவில் உள்ளது. அது கோபுரத்து இளையனார் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. அருணகிரியார் வீடு வாசலற்ற துறவியானார். எப்பொழுதும் இறைவன் புகழை பாடும் பணியே பணியாய் மேற்கொண்டார். அவர் புகழ் திக்கெட்டும் பரவியது. இப்படி இருக்க அந்த சமயத்திலே திருவண்ணாமலையை ஆண்டு வந்த விஜயநகர வம்சத்தைச் சேர்ந்த பிரபுடதேவராயன் என்னும் மன்னன் தெய்வ பக்தி மிகுந்த அவன் அருணகிரியாரை பற்றியும் அவருக்கு நேர்ந்த அனுபவங்கள் பற்றியும் அறிந்து கொண்டான். அருணகிரியாரை பணிந்து தனக்கும் அவருக்கு கிடைத்த பாக்கியங்கள் கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என வேண்டி கேட்க அருணகிரிக்கும் அரசனுக்கும் நட்பு ஆரம்பித்தது. இந்த நட்பு மன்னனிடம் ஆஸ்தான பண்டிதனான சம்பந்தாண்டானுக்கு அவர்கள் மீது பொறாமையை உண்டு பண்ணியது. மன்னன் அருணகிரியை பணிந்து அவர் சீடராக முயல்வதைக் கண்டதும் மன்னனை தடுக்க எண்ணம் கொண்டான். மன்னா, நாம் உன் நன்மையையே நாடுபவன். உமக்கு நல்லதே செய்ய நினைக்கிறோம். அருணகிரி பற்றி நீர் சரிவர அறியாமல் அவனிடம் நட்பு கொண்டுள்ளீர். வேண்டாம் இந்த நட்பு. அவனது கடந்த காலம் சரியில்லை. உற்றார் உறவினர் அவனை கைவிட்டனர். நோய்வாய்ப்பட்டான். ஏதோ மாய வித்தையால் இப்போது மறைந்திருக்கலாம். சித்த வேலைகளை எல்லாம் எவ்வாறோ கற்றுக்கொண்டு முருகன் நேரில் வந்தான், எனக்கு சொல்லிக் கொடுத்தான், நான் முருகனுக்கு அடிமை என்று சொல்லி திரிகின்றான். நம்ப வேண்டாம் அவனை என்று சொன்னான். ஆனால் மன்னரோ அருணகிரியாரின் ஆன்ம பலத்தையும் அவரின் பக்தியையும் யோக சக்தியையும் நன்கு உணர்ந்து விட்டார். அருணகிரியின் செந்தமிழ் பாக்களும் அதன் சந்தங்களும் அவரை பெரிதும் கவர்ந்திருந்தன. மன்னர் சம்பந்தாண்டானிடம், நீர் பெரிய தேவி உபாசகர் என்பதை நாம் அறிவோம். அருணகிரி பரிசுத்தமான யோகி. முருகன் அவரை உண்மையாகவே ஆட்கொண்டதோடு அல்லாமல் பாடல் பாடவும் அடியெடுத்து கொடுத்துள்ளான். அவரின் கடந்த கால வாழ்க்கை எவ்விதம் இருந்தாலும் இப்போது அவர் வாழ்வது பரிசுத்தமான துறவு வாழ்க்கை. முருகன் அருணகிரியை ஆட்கொள்ளவில்லை என்பதை உம்மால் எவ்விதம் நிரூபிக்க முடியும் என்று கேட்டான்.
சம்பந்தாண்டான் இதுதான் சமயம் என சாமர்த்தியமாக, மன்னா, தன்னை முருகனடிமை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த அருணகிரியை அழையுங்கள். தேவி உபாசகனான நான் என் பக்தியால் அதன் சக்தியால் அந்த தேவியை இங்கே தோன்றச் செய்கிறேன். அதேபோல் அருணகிரியும் தன் பக்தியால் அந்த முருகனை தோன்றச் செய்ய வேண்டும். தோல்வி அடைந்தால் ஊரை விட்டே ஓட வேண்டும். சம்மதமா என்று சவால் விட்டான். மன்னனும் நமக்கென்ன, தேவி தரிசனம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முருகன் தரிசனம், இரண்டுமே கிடைக்கப் போகிறது, சம்மதமே என்று சொன்னான் மன்னன். குறிப்பிட்ட நாளும் வந்தது. அருணகிரிநாதருக்கும் விஷயம் சொல்லப்பட்டது. என் முருகன் என் அப்பன் என்னை கைவிட மாட்டான் என்ற பூரண நம்பிக்கையுடனும் அவரும் சம்மதம் சொல்லிவிட்டார். மந்திர தந்திரங்களில் தேர்ந்த சம்பந்தாண்டான் தன் தந்திர வித்தையால் தேவியை போன்ற தோற்றம் உண்டாக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இருந்தான். ஊரெங்கும் செய்தி பரவி அனைவரும் கூடிவிட்டனர். தேவி உபாசகனான சம்பந்தாண்டான் தான் வழிபடும் தேவியை குறித்து துதிகள் பல செய்து தேவியை காட்சி தருமாறு ஆணவத்துடன் கேட்டான். இதனால் கோபமடைந்த தேவி காட்சி தரவில்லை. கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. சம்பந்தாண்டானின் தோல்வி உறுதியானது. அனைவரும் அருணகிரியாரை மிகுந்த ஆவலுடன் நோக்கினார்கள். அருணகிரியாரோ கந்தவேலை மனதில் தியானித்து பின்னர் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் வடக்கு பக்கம் இருக்கும் மண்டபத்தின் வடகீழ் கம்பத்தில் முருகன் காட்சியளிக்கும்படி வேண்டிக் கொள்வதாயும் இறைவன் திருவருளால் காட்சி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு கோயிலை நோக்கி நடக்கலானார். அனைவரும் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். பக்தி பரவசத்துடன் மனமுருகி அதல சேட என்று ஆரம்பிக்கும் திருப்புகழை பாட ஆரம்பித்தார். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோட அன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுளோராட மதியாட வசனமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வரவேணும். கதைவிடாத தோல்வி மண் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விசய நேரு தேர் மீது கனகவேத கோடூதி அலைமோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாதம் உவணமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே.
உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. மயிலுமாடி நீ ஆடி வரவேணும், மயிலுமாடி நீ ஆடி வரவேணும். பாடி முடித்ததுதான் தாமதம். மயில்வாகனன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் கையில் வேல் தாங்கியபடி அங்கே அனைவரும் பார்க்கும் வண்ணம் தோன்றி மறைய கூடியிருந்த கூட்டம் பக்தி பரவசத்தில் ஆனந்த கூத்தாடியது. முருகன் கம்பத்திலிருந்து வெளிப்பட்டு காட்சியளித்த இடத்தில் முருகனுக்கு கோவில் இருக்கிறது. அது kambaththu ilayanaar kovil என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துக்கு பிறகு அருணகிரி திருத்தல யாத்திரை செய்தார். இந்தியா முழுவதும் உள்ள முருகன் திருக்கோவில்களையும் மற்ற கோவில்களையும் தரிசித்தார். அங்கு கோவில் கொண்டுள்ள முருகனையும் மற்ற தெய்வங்களையும் போற்றி புகழ்ந்து பாடினார். இந்த யாத்திரையில் அவருக்கு பலவிதமான அனுபவங்களும் இறைவன் தரிசனமும் கிடைத்தன. ஒருமுறை திருத்தணிகையில் அடியார்கள் சூழ ஆறுமுகனை துதித்து திருப்புகழ் பாடல்களை பாடியபடி மலையை வலம் வந்து கொண்டிருந்தார் அருணகிரிநாதர். அங்கிருந்த சிலர் அடியார்களையும் பக்தர்களையும் வீணாய் பழித்து பேசினார்கள். அவர்களது வம்பு ஒரு கட்டத்தில் எல்லை மீறியது. அருணகிரிநாதர் மனம் வருந்தினார். முருகா, உன் திருப்புகழையும் அதை பாடும் இந்த உத்தமர்களையும் இப்படி பழித்து பேசுகிறார்களே, இவர்களை எரிக்க தனியாக நெருப்பா வேண்டும், திருப்புகழே நெருப்பாக மாறி இவர்களை எரித்து விடாதா என்று முறையிட்டு சினத்தவர் முடிக்கும் என்ற திருப்புகழ் பாடலை பாடினார். இகழ்ந்தவர் அனைவரும் அப்போதே சாம்பலாகினர். அதை கண்ட அருணகிரிநாதர் அதிகம் மனம் வருந்தி முருகனிடம் முறையிட்டார். அதற்கு முருகன் செவிசாய்த்தான். சாம்பலானவர்கள் அனைவரும் மீண்டும் உயிருடன் எழுந்தனர். அருணகிரிநாதரின் கால்களில் விழுந்து வணங்கி, தங்களை இகழ்ந்த எங்களுக்கும் உயிர் பிச்சை அளித்தீர்களே ஐயா, எங்களை மன்னித்து அடியார் கூட்டத்தில் சேர்த்து கொள்ளுங்கள் என வேண்டினார். அந்த வேண்டுதலை அருணகிரிநாதர் நிறைவேற்றினார். திருச்செந்தூரில் முருகன் குழந்தை வடிவில் வந்து நடனமாடி அவருக்கு காட்சியளித்தார். திருச்செந்தூரில் அருணகிரிநாதரின் எதிரில் புலவர்கள் சிலர் வந்தனர். ஆர்வத்தோடு அவர்களை பார்த்தவர் திடுக்கிட்டார். ஏனெனில் அந்த புலவர்கள் அனைவரும் காதுகளை இழந்திருந்தனர். காரணம் கேட்டபோது, நாங்கள் பாடிய பாடல்களில் குற்றம் கண்டுபிடித்து வில்லிப்புத்தூரார் இவ்வாறு தண்டித்தார் என்றனர். அவர்களை வில்லிப்புத்தூராரிடம் அழைத்து போனார். அங்கே வில்லிப்புத்தூராருக்கும் அருணகிரிநாதருக்கும் புலமை போட்டி ஆரம்பமானது. அருணகிரிநாதரின் பாடல்களுக்கு வில்லிப்புத்தூரார் பொருள் சொல்ல வேண்டும். சொல்லாவிட்டால் வில்லிப்புத்தூரார் தோற்றுப்போவார். போட்டி ஆரம்பமானது. அருணகிரிநாதர் தடையில்லாமல் பாடல்கள் பாடினார். வில்லிப்புத்தூராரும் தடையின்றி பொருள் சொல்லி வந்தார். இப்படி 53 பாடல்களை பாடினார். அதன் பிறகு 54வது பாடலை வெறும் தத்தா தித்தி துத்து தெத்தே தை தோ என்று எழுத்துக்களை மட்டுமே வைத்தே பாடலை பாடினார்.
திதத்தத்தித்தத்திதிதாதை தாததுத்தித்தத்திதா திதத்தத்தித்த திதி தித்த தேதுத்து தித்திதத்தா திதத்தத்தித்தத்தை தாததி தேதுதை தாத தத்து திதத்தத்தித்தித்தி தீதி திதி துதி தீ தொத்ததே. இந்த பாடலுக்கு வில்லிபுத்தூரார் தன்னால் பொருள் சொல்ல முடியாது என்று தன்னிடம் இருந்த வாளாயுதத்தை வீசி எறிந்து, அருணகிரிநாதரே, நான் தோற்றுவிட்டேன், என் காதுகளை அறுத்து விடுங்கள் என்றார். தன்னிடம் இருந்த வாளாயுதத்தையும் வீசி எறிந்த அருணகிரிநாதர், நல்லதை கேளுங்கள், 4 பேருக்கு சொல்லி வழிகாட்டி வாழ வையுங்கள் என்று கருணையோடு சொன்னார். அதன் பின் அந்த பாடலுக்கு அருணகிரிநாதரே பொருளும் கூறினார். நடராஜ மூர்த்தியாகிய சிவபெருமானும் பிரம்மனும் இடைச்சேரியில் தயிர் உண்டு பாற்கடலையும் ஆதிசேஷனையும் பாயலாக கொண்டு யோக நித்திரை செய்யும் திருமாலும் வணங்குகின்ற ஆனந்த முதலே, தேவயானையின் தாசனே, ஜனன மரணத்திற்கு இடமாய் சப்த தாதுக்கள் நிறைந்த பொல்லாத இந்த உடம்பை தீயினால் தகிக்கப்படும் பொழுது உன்னை துதித்து வந்த என் சித்தத்தை உன்னுடைய திருவடிக்கு நீ ஆட்படுத்த வேண்டும் என்று அந்த பாடலின் பொருளை சொல்லி வில்லிபுத்தூராரின் வேண்டுகோளுக்கு இணங்கி மேலும் 46 பாடல்களை பாடி நிறைவு செய்தார். அருணகிரிநாதரின் அந்த பாடல்களே கந்தர் அந்தாதி என்னும் பெயரில் வில்லிபுத்தூராரின் உரையோடு பின்னர் வெளிவந்தது. அதன் பின் மீண்டும் யாத்திரையை தொடர்ந்தார் அருணகிரிநாதர். கடல் கடந்து ஈழம் சென்றார். ஸ்ரீலங்காவில் அவர் அருக்கோணமலை மற்றும் கண்டி ஆகிய ஊர்களுக்கு சென்று தரிசித்தார். பிரசித்தி பெற்ற கதிர்காமம் சென்றார். பிறகு அவர் இந்தியாவுக்கு திரும்பி வந்து அகத்திய முனிவர் தங்கி தவம் செய்த பொதிகைமலை சென்றார். பின்னர் வட இந்திய யாத்திரையை தொடங்கி காசி, ஹரித்வாரம், கைலைமலை மற்றும் பூரியில் ஜெகநாதரையும் தரிசித்து திரும்பி அருணகிரி திருத்தணிகை சென்று சில ஆண்டுகள் தங்கி ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட்டார். கடும் தவம் செய்தார். அந்த வேளையில் அற்புதமான திருவகுப்பு பாடல்களை இறைவன் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் பொருட்டு பாடினார். இறுதியாக அவர் எங்கிருந்து தனது திருத்தல யாத்திரையை தொடங்கினாரோ அந்த சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு வந்தார். இந்த பாரத யாத்திரையின் போது அவர் 16,000 திருப்புகழ் பாடல்களை பாடியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவற்றில் சுமார் 1300 பாடல்களே நமக்கு கிடைத்திருக்கின்றன. அவர் யாத்திரையின் போது கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம் மற்றும் பிற நூல்களையும் பாடியுள்ளார். அருணகிரிநாதர் தனது நீண்ட யாத்திரையை நிறைவு செய்து திருவண்ணாமலைக்கு திரும்பி வந்தபோது மன்னன் பிரௌடதேவன் உரிய மரியாதையுடன் வரவேற்றான். அருணகிரியார் தனது இறுதி காலத்தை தியானத்தில் தவத்தில் கழித்தார். நாளடைவில் இறைவனோடு இரண்டர கலந்து அத்வைத நிலையாகிய சாயுஜ்ய நிலையை அடைந்தார். அவர் தனது பூத உடலை உதறி தள்ளிய போது தனக்கு இறைவனை தரிசிக்கும் வாய்ப்பை அருளித்தந்த அருணகிரிநாதருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மன்னன் பிரௌடதேவன் அவர் உடலை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மேலை பிராகாரத்தில் அடக்கம் செய்து அத்துடன் அவருக்கு ஒரு சிறிய கோவிலும் அமைத்தான். அதில் அருணகிரிநாதரின் கல் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு தினசரி பூஜை செய்வதற்கும் ஏற்பாடு செய்தான். இந்த சமாதி கோவிலை இன்றும் நாம் காணலாம். இவ்வாறு அருணகிரிநாதர் போற்றத்தக்க இறைஞானம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தார். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அற்புத செயல்களை நிகழ்த்தி காட்டினார். உள்ளத்தை உருக வைக்கும் தனது பாடல்களால் மக்களை சம்சார வாழ்க்கை எனும் மாயையிலிருந்து விடுவித்தார். அவர்கள் நிரந்தரமாக இறைவனை பற்றிய விழிப்புணர்வுடன் வாழ வழிகாட்டினார். பக்தர்கள் ஆன்மீக பூரண நிலையை அடைய வழிகாட்டுகிறார். அருணகிரிநாதரின் அருளாசி நமக்கு என்றும் கிடைக்கட்டும். அவர் சொன்னபடி அந்த கந்தவேளின் சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமாவது தவமுறை தியானம் செய்வோம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.